ஆமா.
லோயட்ட கதை என்ற கதைக்கு தான் ஞாபகம் வந்துச்சு.
ஆ.
குறிப்பா அவர் நான் நினைக்கிறேன் ராவணன் ஐயான்னு நினைக்கிறேன், ராவணேஸ்வரன் நேற்றைய தினம் அர்ச்சுனாண்ட வழக்குல சம்பந்தப்பட்ட அந்த முல்லைத்தீவு டாக்டருக்கு நல்ல பேர் உண்டு, எனக்கு அது வேற.
ஆ.
அவர் தான் நேற்று வந்து ஃப்ரீயா வந்து அர்ச்சனாக்காக அந்த வழக்குல தனித்துவமா வாதாடிட்டு போயிருக்கிறார்.
ஆ.
தனேந்திரனோ? தனேந்திரன்.
அப்படியா நாக்கள் என்றால் அவர் வந்து முள்ளிவாய்க்காலில் பிறந்த குழந்தையா இருக்கும் நினைக்கிறேன். முள்ளிவாய்க்காலில் கடும் பாதிப்புக்குள்ளாகி அதுக்கு பிறகு வந்து படிச்சு இந்த நிலைக்கு வந்திருக்கிற ஒரு சட்டவாளர்ன்றதான் அவர் தெளிவுபடுத்தியிருக்கிறவர்.
ம்.
எனக்கு நீங்கள் முதல்ல என்ன அந்த விஷயம் கதைச்சிருக்கிறீங்க உண்மையில எனக்கு தெரியல.
இல்ல இல்ல, அது என்னன்னா சுருக்கமா விளங்கப்படுத்துறேன்.
அப்படியான
என்ன பிரச்சனை சொன்னா, இது நாங்க டாக்டருக்கானதாக அல்ல. பொதுவா வந்து ஒரு எங்களுக்கான வந்து ஒரு ஒரு சட்ட ஒரு குழு ஒன்றை உருவாக்கணும். இல்ல ஒரு ஆளோ அவருக்கு மேற்பட்ட ஒரு 3-4 பேரை வச்சிருந்து நாங்கள் வேணுமெண்டா எங்களோட பங்களிப்பு அவைகளுக்கு கொடுக்கலாம். கொடுத்து வந்து இந்த சராசரி பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த யூடியூப்புகள் அந்த இப்படியான அந்த தரங்கட்ட வேலைகள் செய்கிறவங்க அவரவருக்கு அப்பப்போ வழக்கு போடணும், ஒவ்வொருத்தருக்கும் வழக்கு போடணும்.
ஆமாம்,
அப்போ அதுக்கு வந்து எங்களுக்குன்னு சொல்லி ஒரு டீம் ஒன்று இருந்தேன்னு சொன்னா இந்த கால முறைகேடுகள் இதுகளை வந்து தடுக்கலாம். அப்போ மற்ற அந்த போலீஸுகள் அடிக்கடி கேஸுகள் அது அதில் வந்து சும்மா போடுறதுக்கு இப்போ இதுக்கும் டாக்டருக்கும் சம்பந்தம் இருக்காது.
கட்டாயம்.
இதை வந்து இப்படியானதுகளை நாங்கள் ஒரு பக்கத்தால் செய்து கொண்டு போனால் அதில் டாக்டருக்கும் வந்து ஒரு ஒரு யூஸ்ஃபுல்லான வேலையாக இருக்கு.
நிச்சயமா
இல்ல அது
அதான் நான்
நிச்சயமா.
மட்டுமில்ல சுரேஷ் என்னண்டா கட்டாயம் கட்டாயம் அர்ஜுனா மான நஷ்ட வழக்கு தொடர வேணும்.
எதிர்பார்க்கிறேன். Yeah.
அவருக்கு வழக்கு போட்டு வைக்க.
இப்ப ரகுராமண்ணா, நான்
ஏனண்டா அப்படி
ஆமாம் ஐயா, கதை கேட்ட மாதிரி
சாரி, கதைங்க, நீங்க கதைங்க, நீங்க சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க.
அப்படி போட்டாதான் இவ்வியால் அந்த தேவையில்லாத வழக்குகளை போட மாட்டினோம். அவர் முதுக சொரிஞ்சார், இவர் இந்த கையை பிடிச்சார், இந்த இந்த லொல்லு கோர்ட்டுகளுக்கு போட்டு உடனுக்குடனே கோர்ட்டில் எடுக்கிறாங்களே இதுகளை, இந்த கேஸுகள், இந்த லொல்லு கேஸுகள் எல்லாத்தையும். ஆ?
அந்த மானரச வழக்குன்றதப்ப ஐயா இப்போ தொடரலாம் என்றால் இந்த வழக்கில இருந்து அவர் குற்றவாளி என்றதை தீர்க்கின்ற சந்தர்ப்பத்துல தான் தனிப்பட்ட மானரச வழக்கு தொடர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இலங்கையில வந்து அதாவது வந்து மான நஷ்ட வழக்குன்னு சொல்லி ஒரு தரம் போட்டு வெண்டதா சரித்திரம்னு நான் கேள்விப்படல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுல எல்லாம் சும்மா ஒரு கதைக்கு சொல்லி ஒரு போமால்ட்டிக்கு சொல்றது மான நஷ்ட வழக்குன்னு போமால்ட்டிக்கு சொல்றது.
ஓ அப்படியா?
அவங்களுக்கு ஃபுல்லா எப்போதும் நிரூபிக்கணும், நான் மானத்தோட தான் வாழ்றேன்றத நிரூபிச்சா தான், சட்ட ரீதியா நிரூபிச்சா தான் அந்த மான நஷ்ட ஈட செய்யலாம்.
இல்ல இல்ல ஓ இல்ல
அதெல்லாம் இல்லையே அங்கே சும்மா ஒரு கதைக்கு சொல்றது, ஒரு போமால்ட்டிக்கு சொல்றது வந்து மற்றபடி அப்படி ஒன்றும் செய்யல.
இல்ல இப்ப ரகுராம் சொன்ன மாதிரி இப்ப இவர் வந்துட்டாருண்டா.
ஆனா என்ன செய்யலாம் சொல்லுங்க பாப்போம். எங்களுக்கு அந்த நஷ்ட ஈடு கேட்க இயலாது, நஷ்ட ஈடு கேட்க இயலாது. ஆனா எங்களுக்கு வந்து எங்கட வேணுமென்று சொல்லி எங்களுக்கு ஒரு அவகீர்த்தியை ஏற்படுத்தி சமூகத்துக்குள்ள எங்களுக்கு ஒரு கெட்ட பேரை இவர் உண்டு பண்ணினா இந்த இணையதளம் எங்களுக்கு உண்டு பண்ணி இருக்குன்னு சொல்லி அதுக்கான ஒரு இதை நாங்கள் கேட்கலாம். அதில் நாங்கள் பண்ண சொன்னா எங்களோட லோயர் செலவெல்லாம் அவர் கொடுக்கக்கூடிய மாதிரி எல்லாரும் குறிப்பிட்ட அபராதத்தை விதிக்கக்கூடிய மாதிரி இருக்கு, ஒரு எச்சரிக்கையெல்லாம் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு. முதலாவது இப்படி ஒரு எச்சரிக்கை அப்படியானதெல்லாம் நாங்கள் செய்ய எங்களோட சமூகத்தை திருத்தி கொண்டு வரலாம். ஆனால் இவியல் எல்லாரையும் திருத்துறதை விட இலங்கையில நான் ஆசைப்படுறது, இலங்கையில திருத்த வேண்டியது முதலாவது போலீஸ் நிர்வாகத்தை. இந்த போலீஸை மாத்திரம் நீங்க எல்லாமே நீங்க நிவர்த்தி செய்தியலான்னு சொன்னால் இலங்கையில ஒரு பிரச்சனையும் இல்லை, லோயர் பிரச்சனையும் இல்லை, இந்த பிரச்சனையும் இல்லை, ஒன்றும் இல்லை.
அதுதான் உண்மை உண்மை உண்மை.
இன்றைக்கும் பாருங்க, எனக்கு ஒரு நேற்று ஒரு அண்ணா இல்லை சூரியன் சொல்லி வந்துட்டு உடனே அவருக்கு அந்த கதைக்க பக்கத்துல போயிட்டார். அவர் சொன்னாருன்னு சொன்னா, தான் முந்த நாளா தாங்கள் போன இடத்துல ஏதோ சிக்னல் போட இல்லையா, மோட்டர் சைக்கிளுக்கு வந்து மோட்டார் பைக்குக்கு வந்து சிக்னல் போட இல்லையா, போலீஸ் மறைச்சு போட்டு உடனே கேட்டாரா, நீ இது போட இல்லை, தாங்கள் இப்படி கோர்ட்ஸுக்கு இதுக்கு கொடுக்க போறோம், ஏதோ ஒரு தண்டனை அடுத்த நாள் ஏதோ அங்கேயும் இடத்துல வந்து அந்த புத்தகத்தை எடுக்க வேண்டி வரும், அதுக்கு நீங்கள் ஃபைன் எல்லாம் கட்ட வேண்டி வரும்னு சொல்லி. அப்போ தாங்கள் செத்த வீட்டுக்கு வந்து நாங்கள் ஐயா ஒன்றும் செய்யலாம் போக போகிறோம்னு சொல்லி. அப்போ பின்னுக்கு சீட்டில் இருந்தவர் வந்து அந்த தண்டை அவற்றை அவரது இந்த இன்சூரன்ஸ் பேப்பர்கள் இதுகள் எல்லாத்தையும் கொடுத்தோன்னா அதையெல்லாம் வேண்டி பார்த்தவனா எல்லாம் வேண்டி பார்த்து போட்டு இதெல்லாம் குறியா நிற்கிறான்.
ஆ
பிரச்சனை என்னன்னா மோட்டர் சைக்கிளுக்குரிய இன்சூரன்ஸும் இல்லை, அந்த அடையாள டைம் இல்லை. பிள்ளைய கதையை விளங்கி கொள்ளுங்க.
ஆ
பின்னால இருந்தவர் தண்டை பொக்கெட்டுக்கு இருந்து அவற்றையே எடுத்து கொடுத்தது. ஆனா இந்த மோட்டார் பைக்குக்கு உரியது இல்லை. அப்ப அவன் குறியா நிற்கிறேன்னு சொன்னா அந்த காசை வேண்டிடுவான். இப்போ வந்து கொடுத்து போட்டு சொன்னா நாங்கள் எங்கட கடமையை தந்துட்டோம், நீங்கள் செய்ய வேண்டியதை செய்யுங்கன்னு சொல்லி, ஐயோ நாங்கள் செத்த வீட்டுக்கு வந்து நாங்கள் ஐயா அப்படி ஐயா அப்படின்னா ஏதோ கிடக்கிறதா கொடுத்து போட்டோம். அப்ப இப்படியான ஒரு நிலைமை இலங்கையில இன்றைக்கும் இருந்து கொண்டு இருக்கும் வரையும் பொலிசிட்ட காசை கொடுத்து எதையும் செய்யலாம் என்று சொல்லி சொன்னால் எங்களால நீங்க இலங்கை அரசாங்கம் தலைகீழான் என்றாலும் எங்கட சமூகத்தை திருத்தவோ மாற்றவோ முடியாது. போலீஸை மாத்திரம் நீங்க சரியான முறையில ஸ்டிக்கா இருந்தா.
இப்படி நான் நல்ல சட்டத்தை உங்களை வடிவா விளங்கப்படுத்துறேன் சுரேஷ். இந்த குற்றங்கள்ல மூன்று
ஆமா சொல்லுங்க. ஓ நீங்களாம் உரியார் சொல்லுங்க.
வகைப்படுத்திலும் பாரிய குற்றங்கள், சிறு குற்றங்கள், பலவித முறைப்பாடு, அதை சொல்ற நானாவிதம். இந்த காசு பிரச்சனை செக்ஷன் எல்லாம், இந்த சீட்டு பிரச்சனைகள், இந்த சின்ன சின்ன இதுகள் வந்து கொடுக்கல் வாங்கல, அந்த நானாவிதம்னு சொல்றது பலவித முறைப்பாட்டுகளை வரும். சிறு குற்றங்கள் என்று சொல்றது அச்சுறுத்தல், சின்ன 10,000 ரூபாய்க்கு உட்பட்ட களவுன்னு சொல்லி ஒவ்வொரு அந்த அப்படியான களவுகள் வரும். பாரிய குற்றங்கள் என்ற ஒரு வகையான மூன்று வகைப்படுத்த முடியும். ஒரு பணிமன பொறுப்பாளருக்கு, ஒரு பணிமன ஓஐசிக்கு எல்லா வகையான முறைப்பாடுகளும் கிடைக்கும். அந்த முறைப்பாடுகள்ல பாரிய குற்றங்களை அவர் நிச்சயமாக நீதிமன்றம் கொண்டே தான் அந்த பிரச்சனையை முடிக்கணும்.
ஓ
சிறு குற்றங்கள்ல அச்சுறுத்தல் என்ற ஒரு செக்ஷன் வரும். அந்த அச்சுறுத்தல் என்ற ஒரு செக்ஷனுக்குள்ள வர குற்றங்களை குற்றங்களோட தன்மைக்கு ஏற்ற முறையில பணிமனையிலேயே விசாரணை கண்டு இணக்கம் கண்டு அதை சமாதானப்படுத்தினோம். அந்த சம்பவங்களை பொறுத்த வரைக்கும் பொறுத்தும் அச்சுறுத்தல்ன்றது வீடு புகுந்து அப்படியான சூழல் ஏற்படைக்க அவற்றை கொண்டு நீதிமன்றங்களை வழக்கு தாக்கல் செய்வினோம். இன்றைக்கு யாழ் மாவட்டத்தை நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னா, யாழ்ப்பாண பணிமனை எடுத்துக்கொண்டீங்கன்னா 1000க்கு அதிகமான முறைப்பாடுகள் கிடைச்சு கொண்டே இருக்கு. அப்ப ஒரு காவல்துறை அந்த பொறுப்பதிகாரி தான் அந்த வழக்குகள் எப்படிப்பட்ட வழக்குகள், அதற்கு விசாரணை தன்மை என்ன, உண்மைத்தன்மை என்ன, சாட்சியங்கள் என்னன்றெல்லாம் ஆய்வு செய்து அதுக்கு பிறகுதான் நீதிமன்றத்துக்கு கொண்டு போயினான். சுரேஷ் அண்ணா சொன்ன மாதிரி இங்க வந்து காவல்துறை இன்றைக்கு இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணமே சாவகச்சேரி பிரச்சனையிலிருந்து இப்ப வரைக்குமான இந்த பிரச்சனைக்கு முழுக்க காரணமே இந்த காவல்துறை தான். ஒரு வைத்தியசாலை நிர்வாகத்துக்குள்ள முரண்பாடுகள் உருவாகுது, சட்ட சிக்கல்கள் உருவாகுது, அதாவது வந்து பிரச்சனை உருவாகிக்க அதை அந்த நிர்வாக, அதாவது வைத்தியசாலை நிர்வாகத்துக்கான சட்ட நடவடிக்கை என்று ஒன்று இருக்கு, அதுக்கான சுகாதார அமைச்சு ஒன்று ஒன்று இருக்குது.
அப்ப அவை ஊடாக தீர்க்கப்படுற விஷயங்களை அவை ஊடாக தீர்க்கப்படணும். இதுக்கு நீதிமன்றத்துக்கும் தனித்துவம் இருக்குது. அதை அவை ஊடாக தீர்க்கிறதுக்கான ஒரு கட்டளையை போடுறது. இங்க இந்த காவல்துறை என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த பிரச்சனையில பெரிய பூகம்பமாக்கி மக்களுக்கிடையில் ஒரு நிம்மதியான இணக்கப்பாட்டான ஒரு சுமூக வாழ்வியலை உருவாக்காமல் மக்களை அவையவைக்குள்ளேயே தமிழர்கள் தமிழர்களுக்குள்ளேயே அடிபட்டு சிதைபடணும் என்றதான் இந்த காவல்துறையின் நோக்கம். அப்ப இந்த காவல்துறையை யார் பயன்படுத்தினோம் என்றால் எங்களுக்குள்ளே இருக்கிற மக்களை பயன்படுத்தினோம். தங்களோட அதிகாரங்களையும் பணங்களையும் கொடுத்து இந்த மக்கள் இந்த காவல்துறையை பிழையாக வழி நடத்தின. அப்ப அதுக்கு பொறுப்பும் யார்? இந்த காவல்துறை தான். அப்ப சாதாரணமா தீர்க்கப்பட்டு சுமூகம் காண வேண்டிய இணக்கப்பாட்டான முறைப்பாடுகள் எல்லாம் கிரிமினல் குற்றங்களாக்கி நீதிமன்றம் வரை கொண்டு செல்லப்படுகின்றது. அப்ப அங்க நீதிமன்றத்துக்கு ஒரு தனித்துவமான பொறுப்பு இருக்குது, இதை ஆய்வு செய்ய வேண்டிய தேவை இருக்குது. அப்ப அது முதல்கட்ட விசாரணைகளிலே அந்த நீதிமன்றம் இது சமான அறையில விசாரிக்கப்பட்டு தீர்வு காணப்பட வேண்டியதா, தனிப்பட்ட ரீதியான தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட வேண்டிய குற்றங்களா, சிறை வழங்கப்பட குற்றங்களான்னு சொல்லி தீர்மானிக்கப்பட்டு வழக்கு விசாரணைகள் இடம்பெறும். முதல் எந்த வழக்கும் வந்து முதல் சொல்லுவாங்க ஆவண அறிக்கை, பாரிய குற்றங்கள் ஆவண அறிக்கையில தான் பி ரிப்போர்ட்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அந்த ஆவண அறிக்கையில தான் முற்படுத்தப்படுவது. அந்த ஆவண அறிக்கையில முற்படுத்தப்படுற வழக்குகள் எப்ப வழக்குகளாகும் என்றால் விசாரணைக்கு பிறகு சாட்சியங்கள் பதியப்பட்டு பிராத தாக்கல் செய்யப்படணும். இவருக்கான இந்த நபருக்கான ஆனா என்ற நபருக்கான வழக்கு தாக்கல் இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு இன்ன இடத்துல போய் நீ இன்ன குற்றம் செய்திருக்கிறான்ற ஒரு வழக்கு தாக்கல் செய்து அதுக்கான சாட்சியங்கள் சான்றாதாரங்கள் எல்லாம் வழக்கு தாக்கல் செய்யப்படும். இப்படிப்பட்ட நடவடிக்கையை இந்த நீதிமன்றங்களுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால், எனக்கு இந்த நீதிமன்றங்கள்லையும் காவல்துறையிலும் இருக்கிற பாரிய குறைபாடு இந்த பிரச்சனைகளுக்கான அடிப்படை தீர்வுகளை காணாமல் மக்களுக்கான சரியான நீதிகளை வழங்காமல் பக்கசார்பான நடவடிக்கைக்கு நல்ல ஆதாரம் இப்போ அவங்கள்ட்ட இருக்குது. குறிப்பா சொல்ல போனால் இந்த நீதிமன்றங்கள், காவல்துறை பெரிய பெரிய பொறுப்பாளர்மார், நீதிமன்ற பணியாளர்மார் இவையெல்லாம் வருஷத்துல ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல சந்திச்சு மது என்ற ஒரு விஷயத்தை பயன்படுத்தி கொண்டு கூட்டங்களா சந்திக்கிற நிகழ்வு யாழ்ப்பாணத்துல இன்றைக்கு அண்மை காலங்கள்ல அதிகமாக காணப்படுகிறது. இதுக்கான ஆதாரங்களை சிலதை நான் தேடி சேகரித்து வச்சிருக்குது. அதை நான் வெளியில கொண்டு வந்து விடுறதா இல்லையான்னு தான் யோசிச்சு கொண்டிருக்கிறேன். ஆனா அடுத்தடுத்த சந்திப்புகள்ல கட்டாயம் நான் சொல்றதுக்கு தயாரா இருக்கிறேன். இப்படிப்பட்ட நீதிமன்றங்கள்ல வேலை செய்யறவையும் காவல்துறையில வேலை செய்யற பொறுப்பதிகாரிகளும் இந்த ஒன்றாக சந்திச்சு இந்த நிகழ்வை கொண்டாடுறதுக்கு சட்டப்படி இலங்கை அரசாங்கம் நிதி ஒதுக்கி இருக்கான்னு சொன்னால் அடுத்த கேள்வி, அந்த நிதிகள் எல்லாம் எங்கிருந்து கிடைக்கப்படுதுன்னு சொன்னால் காவல்துறை பொறுப்பதிகாரிமார்கிட்ட மக்கள்கிட்ட ஏதோ ஒரு சட்டத்துக்கு முரணான வகையில பறிமுதல் செய்யப்படுற நிதிகளாகவும் பெரும் பெரும் முதலாளிகளை தங்களோட கையில போட்டுக்கொண்டு அவைற்ற அந்த சிபாரிசுகளை பெற்றுக்கொண்டு அவை ஊடாக வழங்கப்படுற நிதிகளையும் வச்சுக்கொண்டுதான் இந்த சந்திப்பு நிகழ்வுன்றது இடம்பெறுகின்றது. அந்த சந்திப்பு நிதியில அந்த சந்திப்பில நிச்சயமாக மது என்று ஒன்று பாவிக்கப்படுகிறது. அந்த மதுவை பாவித்த நான் பேர் சொல்ல விரும்பல, ஆக்களை சொல்ல விரும்பல, ஆனால் யாரா சந்திச்சிருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். அவ்வளவு பேரும் வாகனத்திலாம் பெரியன, அவ்வளவு பேரும் வாகனத்திலாம் போயினா, சில பேருக்கு டிரைவர் இருக்குது, சில பேர் தாங்களே ஓடிக்கொண்டு போயினா. சட்டத்தை மதிக்க வேண்டிய அவர்களை ஒரு இடத்துல சந்திச்சு சட்டத்துக்கு முரணாக கூட்டத்தை ஒன்றை போட்டு அந்த இடத்துல பல வகையான சம்பவங்கள் இடம்பெறுகின்றது. வழக்கு சம்பந்தமான விஷயங்கள் கதைக்கப்படுகின்றது. அதுக்குள்ள சட்டவாளருக்கும் நீதிபதிக்கும் சட்டவாளருக்கும் காவல்துறைக்கும் கொடுக்க வேண்டிய விஷயங்கள்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன. இதுகள் வந்து ஒரு இராணுவத்தின் பகுதியில ஒதுக்கப்பட்டிருக்கிற ஒரு தனிப்பட்ட விடுதி ஒன்றுல நடந்து கொண்டிருக்குது இந்த சந்திப்புகள் எல்லாம். அப்ப இந்த நீதிமன்றங்களும் இந்த காவல்துறைகளும் இந்த சட்டவாளர்களும் ஒரு குடும்பம். வழக்குகளிலிருந்து வெளியில வாரத்துக்கும் வழக்குகளுக்கான ஒரு அடிப்படை விஷயங்களை பேசிக்கொள்ற இடமாகத்தான் இந்த சந்திப்புகள் எல்லாம் இடம்பெறுகின்றது. இலங்கை அரசாங்கத்தால் ஒதுக்கப்படாத இப்படியான கூட்டங்கள், சந்திப்புகள் ஏன் தனிப்பட்ட ஒரு நிர்வாகத்தால நீங்கள் ஒரு பொதுவான ஒரு விடுதியில சந்திச்சு, ஒரு ஹோட்டல் ஒன்றுல சந்திச்சு உங்களுக்கான தேநீர் இடைவெளியோ இல்லாட்டி உங்களுக்கான மதிய உணவு விருந்தையோ என்ற அந்த நிகழ்வுகளை செய்யாமல் நீங்கள் அதை ஒரு கேடிக்கை நிகழ்வாகவும் அந்த நிகழ்வுகளை தனிப்பட்ட ஒரு பாதுகாப்பான இடத்துல செய்யறதுக்கான காரணம் என்ன? நான் முதலே பகிரங்கமாக கூறியிருந்தேன், ஐரோப்பிய நாடுகளிலே இன்றைக்கு அந்த நாடுகளுடைய இறையாண்மையையும் தனித்துவத்தையும் சட்டத்தையும் ஒழுங்கையும் நிர்வாகத்தையும் பாதுகாக்கிறது யாருன்னு சொன்னால் காவல்துறை. அந்த காவல்துறையிட்ட நீங்கள் காவல்துறை அதே நேரம் இன்றைக்கு சுரேசன் லண்டன்ல கடை வச்சிருக்கிறீர்கள், அந்த கடைக்கு பரிசோதிக்கிறதுக்கு பரிசோதனையாளர்கள் வரையினம் குற்றங்கள் கண்டுபிடிக்கப்பட்டால் நீங்கள் ஏதாவது ஒரு காசை கொடுத்து, அல்லாட்டி காவல்துறையில உங்களை, அதாவது நீங்கள் போக்குவரத்து காவல்துறையா சரி, இல்லாட்டி ஒரு பொது இடத்துல ஒரு முரண்பாட்டை உருவாக்கின சம்பவமா சரி, காசை கொடுத்து புலம்பெயர் தேசங்கள்ல நீங்கள் எந்த ஒரு காவல்துறை சட்டத்தில இருந்தும் வெளியில வந்துட முடியுமா? என்னுடைய பெருங்கேள்வியே, இந்த காவல்துறை, இந்த வெளிநாட்டு காவல்துறையினர், புலம்பெயர் நாடுகள் இருக்கிற காவல்துறையினர் லஞ்சமே வாங்க மாட்டோமா? கைவிட்டு வாங்க மாட்டோமா? நீங்க கொடுக்குற காசை ஏன் வாங்காமல் சட்டமன்றம் ஒன்றை வந்து உங்கள் மீது பூமியாக திணிக்கினான்? என்னென்று இவையெல்லாம் ஒரு நேர்மையான காவல்துறை அதிகாரியாக வாழினான். எப்படி இந்த மக்கள் இந்த புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற வெளிநாட்டு, குறிப்பாக சொல்ல போனால் லண்டன், ஜெர்மனி, சுவிஸ் என்ற நாடுகளில் வேலை செய்து கொண்டிருக்கின்ற, பிரான்ஸ் என்ற நாடுகளில் வேலை செய்கின்ற இந்த காவல்துறையினர் எப்படி அந்த சட்ட ஒழுங்குகளை கட்டுப்பட்டு வாழினம்? ஏன் நாங்கள் அவைற்ற லஞ்சத்தை கொடுத்து ஒரு செயலை செய்யறதுக்கு முடியாம கிடக்குது? எங்கட நாட்டுல மட்டும் இந்த எங்கட நாடுன்றதுக்கு அப்பால புலம்பெயர் இந்தியாவிலையும் இலங்கையிலையும் தான் இந்த குற்றச்சம்பவங்களும் இந்த இப்படியான நிகழ்வுகளும் மிக அதிகமா இருக்குது. என்ன காரணம்?
அதை வாங்குறேன்.
என்னண்டு வெளிநாடுகள்ல இதெல்லாம் சரியாக ஒழுங்கமைக்கப்பட்டிருக்குது? அந்த ஒழுங்கமைப்பு ஏன் எங்கட நாட்டுல இடம் புரியல?
வளப்பம்.
அப்ப என்னுடைய அவதானத்துல தெரியுது, வெளிநாட்டுல இருக்கிற அதாவது வந்து வெளிநாடு ஐரோப்பிய நாடுகள்ல இருக்கின்ற பாராளுமன்றங்களும் அதன் சட்டங்களும் அதை பின்பற்றுகின்ற மக்களும் சரியாக இருக்கிறார்கள். அதை பின்பற்றி செயற்படுத்துகின்ற சட்டங்களும் சரியாக இருக்குது. எங்கட இந்த வேதனைக்கான நிகழ்வு நான் எப்படி சொல்றேன்னு எனக்கு அந்த வசனங்கள் எனக்கு வருது என்றால், ஏன் புலம் அதாவது வந்து வெளிநாட்டவர்கள் காவல்துறையினர் லஞ்சம் என்ற ஒன்றை வாங்காம கடமை செய்யணும். எங்கட இலங்கையில மட்டும் இந்த லஞ்சம் என்ற ஒரு விஷயத்துக்கு அடிமைப்படுத்தப்பட்டு அந்த காவல்துறையினர் இப்படி ஒரு நேர்மையற்ற வாழ்வில வாழினர். என்ன காரணம்? எப்படி நாங்க இதை மாத்த போறோம்? எப்படி மாத்த முடியும்? இந்த சுரேசன சொன்ன மாதிரி இந்த மாற்றம்ன்றது உருவாகலையாக இருந்தால் நாங்கள் என்னதான் கொக்கரிச்சும், என்னதான் சத்தம் போட்டும், என்னதான் நாங்கள் எங்களுக்கான எண்ணங்களை சொல்லிக் கொண்டிருந்தோம், எந்த மாற்றமே நடக்க போறதில்லை. அடிப்படை ஒரு நாட்டின் முதுகெலும்பே அந்த காவல்துறை தான். அந்த காவல்துறை சரியாக உருவாக்கப்பட்டு, அந்த காவல்துறையில சரியான அதிகாரங்கள் வழங்கப்பட்டு, அந்த காவல்துறை நேர்மையாற்றவே சரியாக இயங்குகிற சூழல் ஒன்று உருவாகிக்கதான் எங்களுக்கு உண்மையிலேயே பூர்ணமான நியாயமான ஒரு நல்லிணக்கமான ஒரு அரசு உருவாகும், மாற்றங்களும் உருவாகும். நாங்கள் எம்பிமாரையும் அரசியல்வாதிகளையும் காலங்காலமா நம்பி நம்பி கொண்டிருந்து எதுவுமே நடக்க போறையில உண்டு. அப்படி ஒரு மாற்றத்தை உருவாக்கினாலும் இந்த காவல்துறையோட ஊராகத்தான் மாற்றம் உருவாக வேணும். அது இலங்கை என்ற ஒரு தேசத்துல சாத்தியமாண்டு கேட்டால், நான் முதலும் சொல்லியிருக்கிறேன், எனக்கு அந்த நம்பிக்கைக்கான ஏதுவான சின்ன ஒரு மாற்றம் கூட இந்திய அரசாங்கத்தால மேற்கொள்ளப்படையில. என்னுடைய பல வழக்குகளுக்கு காரணம் இந்த காவல்துறை. அந்த மாற்றத்தை உருவாக்குறதுக்கு நாங்க என்ன செய்ய முடியும், எப்படி செய்ய முடியும்? இதுக்கு இன்றைய அரசாங்கம், இன்றைய அரசு, இன்றைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இவை எல்லாம் சேர்ந்து ஒட்டுமொத்தமா இந்த விஷயத்தை கதைச்சாதான் அங்க மாற்றத்தை உருவாக்க முடியும். நாங்களே எங்களுக்குள்ளேயே வேறு வேறு சிந்தனையோடையும் வேறு வேறு எண்ணங்களோடையும் ஒற்றுமையில்லா நிலையோடையும் இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு என்றா சொன்னாலும் இந்த 6 காவல்துறை மாவட்டங்கிற எம்பிமாரும் சரியான முறையில பயணிப்பினமா? நீங்க வேற வேற கட்சியா இருங்கோ, ஆனால் ஒரு பிரச்சனை ஒன்று ஒன்று வரைக்க, மக்களுக்கான பாதிப்பு ஒன்று வரைக்க, அந்த விஷயத்துல மட்டும் நேர்கோட்டுல வருவீங்களோ என்றால் அதுக்கும் இல்லை. நீங்கள் தனித்துவமா இருங்கோ, தனித்தனி கட்சியா இருங்கோ, அரசாங்கம் சார்ந்ததா இருங்கோ, தனிப்பட்ட இன்னொரு கட்சி சார்ந்ததா இருங்கோ, சுயேட்சை குழு சார்ந்ததா இருங்கோ, ஆனா மக்களுக்கு ஒரு அநீதி நடக்குது, மக்களோட ஒரு பிரச்சனை ஒன்று வருது, மக்களுக்கான பிரச்சனைக்கான தீர்வு என்ற ஒரு விஷயத்துல கூட இணக்கப்பாட்டுக்கு ஒற்றுமையா வாரீங்களோ என்றால் இல்ல. அர்ச்சுனா கதைச்சா எனக்கு என்ன, இல்ல நாளை சிறிதரன் ஐயா கொண்டு வந்து அதை கதைச்சா எனக்கு என்னன்ற மற்ற எம்பியும் இப்படி நாங்கள் பயணிச்சு பயணிச்சு எங்க வரைக்கும் நாங்க போய் சேர போறோம் பார்ப்போம். காலங்கள்லாம் பதில் சொல்ல வேணும். மாற்றங்கள்ன்றதுக்கும் சட்டமன்றத்துக்கும் காலம்தான் முடிவெடுக்கணும். சின்ன சின்ன நம்பிக்கைகளோட சிந்தனைகளோட பயணிக்கிறோம். மற்றது நான் இன்னொரு விஷயம் இதுல இன்றைக்கு ஒரு வெளிப்படையா பதிய வேண்டி கிடக்குது. எதிர்மறையான எண்ணங்களை கொண்ட கருத்துக்களை வழங்குகின்ற எவரையும் நீங்க பின்பற்றாதீங்க.
ஓ.
எனக்கு இன்றைக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள சில சில போன் எடுத்து அப்படி எழுதினா இப்படி எழுதினா நாங்கள் இதுக்கு மாற்றீடு செய்யணும்னு சொல்ல நான் சொன்ன விஷயம், இந்த இன்றைக்கும் எண்ணங்கள் முழுக்க மாறிட்டது.
ஒன்றும் செய்யல.
அர்ச்சுனாண்டா சிந்தனைக்கான மாற்றங்கள் முழுக்க மாறிட்டது. ஒரு சில விஷயங்களை உண்மைக்கு புறம்பான சில சில ஆட்கள் தங்களோட அடையாளமும் இல்லாமல் இன்னொருத்தட்ட பேரை போட்டுக்கொண்டு இன்னொருத்தட்ட முகத்தை போட்டுக்கொண்டு அடையாளப்படுத்தி எழுதுற எந்த ஒரு விஷயத்துக்கையும் போய் நீங்கள் அதை உள்வாங்காதீங்க. அவையை பிளாக் பண்ணி விடுங்கோ. அவையே எங்களோட பேச்சை பின்பற்ற முடியாத வகையை தடுத்து விடுங்கோ. நீங்கள் இப்படி தடுத்தால் மட்டும்தான் நாங்கள் யாரையும் மாற்ற முடியாது. அதுவும் குறிப்பாக இந்த குறிப்பிட்ட சில சில நபர்களை நாங்கள் மாற்றுறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. நாய் வாலை எப்படி நிமித்த முடியாதோ அவன் அதை மாதிரி இவர்களையும் நாங்கள் மாற்ற முடியாது. நாங்கள் இவர்களை மாற்றுறதுக்கு எங்களுக்கான நேரத்தை செலவழிக்கிறதை விட நாங்கள் தனித்துவமா எங்களோட மக்களுக்கான சிந்தனையோட, மக்களுக்கான அடிப்படை பொருளாதார வாழ்வியல் சிந்தனையோட என்ன செய்ய முடியும், எங்களோட கருத்துக்களை என்னத்தை சொல்ல முடியும் என்றதை மட்டும் சிந்திச்சு கொண்டு பயணிப்போன்றதான் என்னுடைய இன்றைய கருத்தா இருக்கும். நன்றி.